இந்த பஞ்சு எலும்பு வருவதற்கான முக்கியமான காரணமே வந்து ஒரு வயதை தாண்டுறது தான். ஒரு வயதை தாண்டும் பொழுது பெண்களுக்கு வந்து மாதவிடாய் நிற்குது. அதனால் வந்து எஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் உடம்புல சுரப்புறது குறைஞ்சிருது. அதே மாதிரி தான் ஒரு வயதை தாண்டணும்னா ஆண்களுக்கும் டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஹார்மோன் சுரப்பது குறைஞ்சிருது. இந்த மாதிரியான ஹார்மோன் குறைபாடு தான் முக்கியமான காரணம். அதே மாதிரி தான் தைராய்டு குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இது சாதாரணமாக எல்லாருக்கும் வரக்கூடிய காரணம். உங்கள் குடும்பத்தில் வந்து பெரியவங்களுக்கெல்லாம் ஆஸ்டியோபோரோசிஸ் இருந்துச்சுன்னா அதே மாதிரி அந்த ஜெனட்டிக்கலாகவும் அவங்க குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சில மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றனாலையும் இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ் வரலாம், எலும்பு பஞ்சு மாதிரி ஆகலாம். தின் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்கிறோம், அதாவது சின்ன உருவமாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆல்கஹால் நிறையா சாப்பிட்றவங்களுக்கும் ஸ்மோக்கிங் அதிகமாக பண்ணுறவங்களுக்கும் ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அடிக்கடி டயரியா போயிட்டே இருக்கிறவங்க, அடிக்கடி வாமிட் பண்ணிட்டே இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கும் சரியானபடி கால்சியம் வந்து அப்சர்வ் பண்ண முடியாமல் போகிறதுனால ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற பஞ்சு மாதிரியான எலும்பு பிரச்சனைகள் வரலாம்.